அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை கிருபாகரன் என்பவருக்கு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு ரிப்பேர் ஒர்க் கொடுத்தாப்புல. அந்த வலை வந்து எப்படி இருந்ததுன்னா, உள்கயிறுலாம் வந்துட்டு நம்ம முறுக்கயிறு இல்லாமல் நார்மலான கயிறு இருந்தது. அப்புறம் கீழ்கயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலரில் கொடுத்து வலை வந்து ஒரு மாதிரி டேமேஜாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து மாற்றியாச்சு. வலையுமே வந்து ரொம்ப ரஃப்பாக ஒரு கட்டை விரல் வச்சுருந்தாப்புல, கட்டை விரலோட கூடுதலாக இருந்தது, ஒரு நாற்பது எம்எம் இருக்கும். நம்ம என்ன பண்ணிட்டோம், முப்பத்தி ரெண்டு, அதாவது கட்டை விரலில் டைட்டாக போகிற சைஸில் ஒரு ஐந்து பேட்ச் கொண்டது நம்ம மேக் பண்ண இது எல்லாத்தையுமே மாற்றியாச்சு. கயிறுலாம் நம்ம கை கவர்லாம் எப்படி போட்டுருக்கோம் பாருங்கள், எல்லாமே மாற்றிட்டோம். ஸோ இதில் ஒரு குறைபாடுகள் எனக்கு என்னுடைய மனசில் இருக்கு என்ன அப்படின்னா, இந்த வெள்ளடி வந்து அவங்க போட்டிருக்காங்க இல்லையா, அதாவது மடங்கு அப்படின்றது, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கயிறுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எவ்வளோ தூரமாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து எனக்கு ஒரு நிறைவு வரல, எனக்கு திருப்தி அடையலை நம்ம வலை ஃபினிஷ் பண்ணி கொடுக்கும்போது. பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், மீன் பிடிக்கலாம், எல்லாம் ஓகே. ஸோ இதில் நம்ம வெள்ளடி மறுபடியும் மேக் பண்ணோம்னா அவருக்கு கூடுதலாக செலவாகிற மாதிரி இருக்கும். அது நம்ம அதிகமாக அது ஒர்க் பண்ணால் புது வலைக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ அது மாதிரியான சூழல் ஏற்பட்டுரும். அதனால் நம்ம அவர்கிட்ட என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, தற்சமயத்துக்கு இது எல்லாமே புதுசாக இருக்கும் வலை, கீழே இருக்கக்கூடிய வெள்ளடி மட்டும்தான் பழசு, அதுவுமே இதில் கவுருமே நம்ம புதுசாக மேக் பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட வேலை ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைவு பெறாத காரணம் என்னென்னா, நமக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக நம்ம இது மேலே வந்து அன்பு பண்ணு ஒரு நிறைய பற்று வச்சு மேக் பண்ணும்பொழுது ஓரளவுக்கு தெளிவாக இருக்கணும்னு நினைப்போம். ஸோ இதில் அந்த அவங்க மேக் பண்ண வெள்ளடியில் வந்து நிறைய இடர்பாடுகள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ அவர்கிட்ட கொடுத்து அதை வந்து வலை வாட்ட சொல்ல போகிறோம். எதிர்காலத்தில் இந்த வலை வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் புதுசாக நம்ம இந்த ஈயத்தை மட்டும் நம்ம எடுத்து மறுபடியும் புது வெள்ளடி போட்டு நம்ம அவர் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். வலை வந்து ஒரு பத்தரைலேருந்து பதினோரு அடி இருக்கும். வலை வந்து ரெண்டே முக்கால் கிலோ, ரெண்டரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் வலை. அவர் சின்னதாக தான் வச்சுருந்தாப்புல கொடுத்ததுமே. ஸோ நரம்புமே வந்து ஒரு மூணு நாலு பேட்சில் தான் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த பதிவு கொடுத்துருப்பேன், அதை பேக்கிங் க பாக்ஸ்லேருந்து அவுக்கும் போதுமே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதை வந்து மேக் பண்ணியாச்சு, அவருக்கு நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். ஸோ நம்ம சர்வீஸ் ஒர்க் நிறையா பண்ணுறோம் இல்லையா, பொருள் வந்து வெள்ளடி வந்து நல்லா இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணி அதில் நம்ம புதுசாக மேக் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வெள்ளடி வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டே ரெண்டு பேட்ச் தான் போட்டிருக்காங்க. அது நிறைய சிரமப்பட்டு போட்டிருக்காங்க. பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய இடைவெளிகள். வலை வந்து ஒரு நீட்னஸாக இப்படி நம்ம தூக்கி பிடிச்சா நல்லா நிற்கணும். ஸோ அது மாதிரி இல்லை, வெள்ளடி பாருங்க, இந்த மாதிரி பெருசு பெருசாக முடி நவுந்து போய் நல்லா இல்லை பாருங்க, முடி போட தெரியாமல் போட்டிருக்காங்க. அது வந்து ஆர்வத்தில் நம்ம ஆரம்ப காலகட்டங்களில் கற்றுக்கும் பொழுது இருக்கிற இடர்பாடுகளாக இருக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வந்து அதை இது ஏற்றிருக்கோம். இது நம்ம வெள்ளடி போட முடியாது, ஏன்னா போட்டோம்னா ஒரு முழு வேலையாக ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து அவர்கிட்ட சொல்கிறோம், எதிர்காலத்தில் நம்ம நல்லதாக பண்ணிக்கலாம். வாழ்க யோகம், யோகம் மட்டும் அடுத்த.